க எழுத்து பழமொழிகள். கங்கையில் முழுகினாலும் காக்கை அன்னமாகுமா? கசடறக் கல்லார்க்கு இசை உறல் இல்லை. கடலுக்குக் கரை போடுவார் உண்டா? கடலைத் தாண்ட ஆசை உண்டு கால்வாயைத் தாண்டக் கால் இல்லை. கடல் கொதித்தால் விளாவ நீர் ஏது? கடல் திடலாகும் திடல் கடலாகும். கடல் மீனுக்கு நீச்சல் பழக்க வேண்டுமா? கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். கடன் வாங்கி கான் கொடுத்தவன் கடன் வாங்கி கான் கொடுத்தவனும் கெட்டான், மரம் ஏறிக் கெட்ட கைவிட்டவனும் கெட்டான். கடன் வாங்கியும் பட்டினி, கல்யாணம் பண்ணியும் சந்நியாசி. கடித்த சொல்லினும் கனிந்த சொல்லே நன்மை. கடுகு தானே நெருப்பானாலும் போரைக் கொளுத்திவிடும். கடுகு சிறுத்தாலும் காரம் போகுமா? கடுகு போன இடம் ஆராய்வார், பூசணிக்காய் போன இடம் தெரியாது. கடுங்காற்று மழை கூட்டும், கடுஞ் சிநேகம் பகை கூட்டும். கடுஞ்சொல் தயவைக் கெடுக்கும். கடைந்த மோரிலே குடைந்து வெண்ணெய் எடுக்கிறது. கட்டக் கரிய இல்லாமற் போனாலும் பேர் பொன்னம்மாள். சுட்டிக் கொடு கட்டிக் கொடுத்த சோறும் கற்றுக் கொடுத்த சொல்லும் எத்தனை நாள் நிற்கும்? கட்டினவனுக்கு ஒரு வீடானால் கட்டாதவனுக்கு பல வீடு. அட. கட்டின வீட்டுக்கு எட்டு வச்சனை. கட்டின வீட்டுக்கு எட்டு வக்கணை. கணக்கன் கணக்கறிவான் தன் கணக்கே தான் அறியான். கணக்கன் கணக்கே தின்னாவிடில் கணக்கனைக் கணக்கு தின்றுவிடும். கணக்கைப் பார்த்தால் பிணக்கு வரும். கண் கண்டது கை செய்யும். கண் கெட்ட பின்னார் சூரிய நமஸ்காரம். கண் குருடானாலும் நித்திரையில் குறையுமா? கண்டதே காட்சி கொண்டதே கோலம். கண்டது சொன்னால் கொண்டிடும் பகை. கண்டால் ஒரு பேச்சு காணாவிட்டால் ஒரு பேச்சு. கண்ணிலே குத்தின விரலைக் கண்டிப்பார் உண்டோ? கண்ணில் பட்டால் கரிக்குமா புருவத்தில் பட்டால் கரிக்குமா? கதிரவன் சிலரைக் காயேன் என்குமோ? கப்பல் ஏறிப்பட்ட கடன் கொட்டை நூற்றா விடியும். கப்பல்காரன் பொண்டாட்டி தொப்பைக்காரி, கப்பல் உடைந்தால் பிச்சைக்காரி. அட. கப்பல்காரன் வாழ்வு காற்றடித்தால் போச்சு. காரணம் தப்பினால் கரணம் தப்பினால் மரணம். கரி விற்ற பணம் கறுப்பாயிருக்குமா?
கருமத்தை முடிக்கிறவன் கட்டத்தைப் பாரான். கரும்பு கசக்கிறது வாய்க் குற்றம். கரும்பு விரும்ப அது வேம்பாயிற்று. கரும்பு ருசி என்று வேரோடு பிடுங்கலாமா? கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும். கலகம் பிறந்தால் நியாயம் பிறக்கும். கல்லடி சித்தன் போன வழி காடு மேடெல்லாம் தவிடு பொடி. கல்லடம் படித்தவனோடு மல்லாடாதே. கல்லாதவரே கண்ணில்லாதவர். கல்லாதார் செல்வத்திலும் கற்றார் வறுமை நலம். கல்வி அழகே அழகு. கல்வியில்லாச் செல்வம் கற்பில்லா அழகு. கல்விக்கு இருவர் களவுக்கொருவர். கல்விக்கு அழகு கசடற மொழிதல். கவலை உடையோர்க்குக் கண்ணுறக்கம் வராது. கழுதைக்குத் தெரியுமா கற்பூர வாசனை? களை பிடுங்காப் பயிர் கார்பயிர். கள் விற்றுக் களப்பணம் சம்பாதிப்பதைவிடக் கற்பூரம் விற்றுக் கார்ப்பணம் சம்பாதிப்பது மேல். கள்ள மனம் துள்ளும். கள்ளனும் தோட்டக்காரனும் ஒன்று கூடினால் விடியுமட்டும் திருடலாம். கள்ளம் பெரிதோ காப்பு பெரிதோ? கள்ளிக்கு முள்வேலி இடுவானேன்? கள்ளைக் குடித்தால் உள்ளதைச் சொல்லுவான். கரையான் புற்று பாம்புக்கு உதவுகிறது. கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலகளவு. கற்றோர்க்குச் சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கனவில் கண்ட பணம் செலவிற்கு உதவுமா? சூப்பரு. கனிந்த பழம்தானே விழும். கற்கையில் கல்வி கசப்பு கற்றபின் அதுவே இனிப்பு. கற்பில்லாத அழகு வாசனை இல்லாத பூ. கற்றோர்க்குச் சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அந்த காலத்தில் சொன்ன பழமொழியெல்லாம் கரெக்டு தான்.